இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content pokong. கிளாரா அப்படின்ற பொண்ணு ஸ்கூல் முடிஞ்ச உடனே மியூசிக் கிளாஸ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போவா. மியூசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு நடுவில் ஒரு காட்டை கடந்து தான் போகணுமா. டெய்லி கிளாரா கூட அவங்க ஃப்ரெண்டு மியூசிக் கிளாஸ் முடிச்சுட்டு காட்டை கடந்து போவாங்களாம். என்னதான் அவங்க ஃப்ரெண்டு கூட இருந்தாலும் கிளாராக்கு ரொம்பவே பயமாவே இருக்குமா. ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு லீவ் போட்டுறாங்க. கிளாராக்கு மியூசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு பயங்கர பயமாக இருந்தது. ஐயோ நம்ம ஃப்ரெண்டு வேற இல்லையே, அவங்க இருந்தாலே நமக்கு பயமாக இருக்கும், இன்னைக்கு எப்படி போக போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு வேற வழி இல்லை போய் தான் ஆகணும், ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த காட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த காட்டுக்குள்ளே நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் டொக் டொக் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்குது. என்ன யாருன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சதும் அந்த சவுண்டு டொக் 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 அப்படின்னு ஸ்பீடாக கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால கிளாராக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு. கடவுளே எப்படியாவது என்ன வீட்டுக்கு கூட்டு போய் விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே பயங்கர ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க கிளாரா. கிளாரா ஸ்பீடாக நடந்துட்டே இருக்காங்க. அந்த சவுண்டும் நிற்கவே இல்லை. வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அப்போ யார் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி பார்க்கலாமே அப்படின்னு திரும்பியும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு சின்ன பொண்ணு நிற்கிது. அதோட உடம்பு ஒயிட் கலர் கிளாத்தில் ரேப் ஆயிருக்கு. தலைக்கு மேலே ஒரு முடிச்சும் போட்டிருக்கு. அதோட ஃபேஸு கிரீன் கலர் இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே கிளாரா ரொம்பவே பயந்து போய் கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்திட்டு, ஏய் என்கிட்ட வராத, என்னை நீ ஃபாலோ பண்ணாத, நான் உன் வழியில குறுக்க வரல, நீயும் என் வழியில குறுக்க வராத, என்னை எதுவுமே பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவத்துக்கிட்ட சொல்றாங்க. ஆனா அந்த உருவம் அப்பவும் அவங்கள ஃபாலோ பண்றதை நிறுத்தல. இதனால கிளாரா அங்கிருந்து பயங்கரமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கிட்ட போய் திரும்பி பாக்குறாங்க. அந்த உருவம் அங்க இல்ல. உடனே அவங்க அம்மா கிட்ட போய் அந்த காட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. கிளாரா அவங்க அம்மா கிளாரா கிட்ட நீ போக்காங்க தான் பாத்திருக்க, அதுதான் உன்னை ஃபாலோ பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிளாரா போக்காங்னா என்ன அப்படின்னு கேக்குறா. அப்பதான் கிளாரா அவங்க அம்மா pokong பத்தி ஒரு விஷயத்த சொல்றாங்க. pokong அப்படின்னா துணி கவசம் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள வெள்ளை துணியால சுத்தி புதைப்பாங்களாம். அப்படி புதைச்சதுக்கு அப்புறம் அவங்க உடம்புல இருக்க ஆவி 40 நாள் பூமியில தான் இருக்குமா. 40 நாளைக்கு அப்புறம் அந்த வெள்ளை துணியை ரிமூவ் பண்ணி அந்த ஆவி இந்த உலகத்தை விட்டே வெளியே போயிடுமா. ஒரு சில ஆவிகள்லாம் இந்த ஒயிட் கிளாத்தை ரிமூவ் பண்ண முடியாமையே போக்காங்கா மாறிடுமா. அப்படி போக்காங்கா மாறின ஆவி தான் இரவு நேரத்துல கல்லறையிலிருந்து எழுந்துக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இதை கேட்டு கிளாரா பயங்கர ஷாக் ஆகுறா. இந்த pokong உடம்பு முழுக்க வெள்ளை கலர் துணி சுத்தி இருக்கிறதுனால இதனால நார்மலா ஹியூமன்ஸ் மாதிரி நடக்க முடியாது. அதனால இது ஜம்ப் பண்ணி தான் நடக்கும்.
அதான் காட்டுல உனக்கு டொக் டொக் அப்படின்ற ஒரு சவுண்டும் கேட்டிருக்கு. மேலும் இதோட முகம் பச்சை கலர்ல இருக்கும். ஒரு சில போக்காங்க்கு கண்ணு கூட இருக்காது அப்படின்னும் அவங்க அம்மா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது மனிதர்களை எதுவுமே பண்ணாதான். மேலும் தன்னுடைய ஒயிட் கிளாத்தை யாராவது ரிமூவ் பண்ண மாட்டாங்களா, ரிமூவ் பண்ணா இந்த உலகத்தை விட்டே நம்ம போயிடலாம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அது மனிதர்களை ஃபாலோ மட்டும்தான் பண்ணுமா. பொதுவா கிராமப்புறங்கள்ல தான் இந்த போக்காங்கள் அதிகமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த போக்காங்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்காம். ஒன்னு, இறந்தா மாதிரியே அதே இடத்துல படுத்துடணுமா. இப்படி பண்ணா போக்காங் கொஞ்ச நேரம் அவங்கள பார்த்துட்டு அந்த இடத்த விட்டே போயிடுமா. ரெண்டாவது, அந்த இடத்துல இருந்து பயங்கரமா ஓடி போய் வேற இடத்துக்கு போயிடணுமா. இந்த ரெண்டு வழியை ஃபாலோ பண்ணா போக்காங்கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஸோ நீ ரெண்டாவது வழியை ஃபாலோ பண்ணி தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்க, இதுக்கப்புறம் போக்காங்னால உனக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது அப்படின்னு கிளாராவோட அம்மா சொல்றாங்க. இதுதான் போக்காங் பின்னாடி சொல்லப்பட்ட கதை. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.